Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
Hi குட்டீஸ், welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரம் பக்தி கதைகளில் ராமாயணம் கதை கேட்கறதுக்காக ரெடி ஆயிட்டீங்களா? நானும் எப்படா உங்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தோ வந்துட்டேன். சரி, நம்ம கதை கேட்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் பேசுவோமே. இந்த வீக் என்ன செஞ்சீங்க? எக்ஸாம்ஸ் இருந்ததா? நிறைய படிக்க வேண்டியிருந்ததா? ப்ரிப்பரேஷன்ஸ் இருந்ததா? ஆன்லைன் கிளாஸஸ் இருந்ததா? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? அட் the same time சேஃபாக இருந்தீங்களா? உங்களால் என்னென்ன ஹெல்ப் அப்பா அம்மாவுக்கு பண்ண முடிஞ்சது? மற்றவங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணீங்க? எல்லாத்தையும் நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் சுட்டி ஸ்டாராக வந்தீங்கன்னா என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை குட்டீஸ், ராமாயணத்தை பற்றியும் உங்களுக்கு ராமாயணம் ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னும் அதில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் பற்றியும் எனக்கு நீங்கள் பேசி அனுப்பலாம். அப்புறம் நம்ம சுட்டி ஸ்டாராக நம்ம பேச போகிறோம். ஓகேயா? சரி, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடினீங்க? எஸ், கை தூக்கிட்டீங்க பார்த்தீங்களா? எஸ், உங்கள் எல்லாருக்காகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நம்முடைய சாய் டிவியின் சார்பாக. ஓகே, நான் என்ன சொன்னேன்? கதை கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். எதுக்காக கதை கேட்கணும் அப்படின்னாக்க, கதை கேட்கும் பொழுது தான் நமக்கு நிறைய இமேஜினரி விஷயங்கள்லாம் தோணும். ஓ, இப்படி இருந்திருக்குமா, அப்படி இருந்திருக்குமா அப்படின்லாம் தோணும். அதுக்காகத்தான் நிறைய கதை கேட்கணும். அதுவும் நல்ல விஷயங்களாக கேட்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம் குட்டீஸ். சும்மா கேம்ஸ் விளையாடிட்டு அதெல்லாம் வேணும் தான், ஆனால் எப்போ பாரு எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸ்லேயே நம்ம வந்து மூழ்கி போயிடக்கூடாது. ஓகேயா? கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து புக்ஸ் படிக்கணும், நிறைய கதை கேட்கணும், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா ராமாயணம், அதே மாதிரி தான். சரி, நம்ம இப்போது சுந்தரகாண்டம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சின்ன குட்டி ரீகேப் கொடுத்துட்டு நான் கதைக்குள்ளே கண்டினியூ பண்ணுறேன். ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாரு? ராமகாரியமாக கடலை தாண்டி வருகிறார். வந்தவர் லங்காபுரிக்குள் லங்கினியை ஒரு பெரிய குத்து விட்டு விட்டுட்டு வடக்கு வாசல் வழியாக உள்ளே நுழையிறாரு. ராஜவீதியில் வராரு. அங்கெல்லாம் பெண்கள் இருக்காங்களான்னு தேடுறாரு. அதற்கப்புறம் ராவணனது அரண்மனைக்குள்ளே வருகிறார். அங்கே வந்து நிறைய பெண்கள் இருக்காங்க. எங்கெல்லாம் பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு தேடுறாரு. அங்கே இருக்கிற கிச்சன்லேருந்து நிறைய டெலிஷியஸ் ஃபுட் வந்து 24/7 குக் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம் அவருடைய அரண்மனையில். அது எல்லாத்தையும் அந்த ஸ்மெல் எல்லாம் பார்க்குறாரு. ஏன்னா பாவம்ல, ஒரு மாதம் ஆச்சுல்ல அவர் கிஷ்கிந்தையை விட்டு கிளம்பி வந்து, பாவம் தானே, அவருக்கும் பசிக்கும் தானே. ஸோ அவர் வந்து அந்த ஃபுட் ஸ்மெல்லெல்லாம் பார்க்குறாரு. ஆனால் எதையுமே சாப்பிடலை. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? எப்போ பாரு எந்த பெண்ணை பார்த்தாலும் இது சீத்தையாக இருக்குமோ, இது சீதா மாதாவாக இருக்குமோ அப்படின்னு தேடுறாரு. அந்த காலத்தில் எப்படி தெரியும்? இப்போல்லாம் நமக்கு ஃபோட்டோஸ் இருக்குது, கையில் மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இருக்கிற ஆஞ்சநேயராக இருந்தால் கையில் மொபைலோட எல்லா கம்ப்ளீட் டெக்னாலஜியோட தேடிடலாம். ஆனால் அந்த காலத்தில் அதெல்லாம் முடியாது இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாரு, யார் சீதை அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய குழப்பமா இருக்கு. இங்கே தான் இருக்கணும், ஆனால் எங்கன்னு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற குழப்பத்தோடையே ஒவ்வொரு இடமாக தேடி வர்றாரு. அதுக்காக அவர் வந்து தன்னுடைய சுய உருவத்தோட வரல. எப்படி வராரு? தன்னுடைய உருவத்தை ஒரு குட்டி மங்கியா மாறிடுறாரு. மாறினா தானே எல்லா இடத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு நுழைஞ்சு போக முடியும். இல்லைன்னா கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுவோம்ல, குட்டியாக இருந்தால் அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை பாருங்க. அதுக்காக தான் அப்படி சின்ன உருவம் எடுத்துட்டு ஒவ்வொருத்தரையாக பார்க்குறாரு, ஒவ்வொரு இடமா தேடுறாரு. நான் உங்களுக்கு புஷ்பக விமானத்தை பற்றி சொன்னேன் இல்லையா லாஸ்ட் எபிசோடில். அந்த புஷ்பக விமானம் நிற்குது, பல விதமான அடுக்குகளை கொண்ட, அதாவது ஒரு அடுக்கு இல்லை, இப்போல்லாம் டபுள் டெக்கரில் ஃப்ளைட்ஸே வந்துருச்சு பார்த்தீங்களா, டபுள் டெக்கர் பஸ்ஸஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் அந்த புஷ்பக விமானம் இருந்து தான் ரொம்ப பெருசாக இருந்து தான் பறக்கக்கூடியதாக இருந்தது. அது வந்து நிறைய வேலைப்பாடுகளோடு செய்யப்பட்டிருந்தது. அந்த புஷ்பக விமானத்தை பற்றின டீட்டெயில்ஸ், அது யார்கிட்ட இருந்து எப்படி ராவணனுக்கு வந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு நான் அந்த கதையெல்லாம் சொல்லிட்டேன். அதனால போதும், நிறைய சொல்லக்கூடாது அதை பற்றி. அடுத்ததாக மண்டோதரியை பார்க்கிறாரு. மண்டோதரியை பார்த்த உடனே இதுதான் சீதையா இருக்கும் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறாரு. ஏன்னா வீணை வாசித்தபடியே இருக்கிறார், ஒரு அழகான பெண்மணியாக இருக்கிறார், ரொம்ப அழகான உடை உடுத்தியிருக்கார், நிறைய நகைகள்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே ஒரு தேஜஸ் இருக்குது, அதாவது முகம் வந்து ரொம்ப பளபளன்னு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்காங்க. இவங்க தான் சீதையா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு நிமிஷம்தான், அதுக்குள்ளே அவருக்கு தோணிடுது, நிச்சயம் ஸ்ரீராமரை பிரிந்த சீதை இப்படி அலங்கரித்து கொண்டு இருக்க மாட்டார், நிச்சயம் ராவணனது அதுவும் அவருடைய அறைக்குள்ளேயே கண்டிப்பாக இருக்க மாட்டார், அதனால இது சீதையாக இருக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுற. ராவணனையும் பார்க்கிறார், ராவணன் மற்ற பெண்களுடன் படுத்து உறங்கி கொண்டிருப்பதையும் பார்க்கிறார். இதெல்லாம் பார்த்துட்டு வெளியில வந்துடுறாரு. எல்லா இடமும் தேடி பார்த்துடுறாரு, சீதையே காணும். இப்போ ரொம்ப சேட் ஆயிடுறது ஆஞ்சநேயருக்கு. அதனால என்ன பண்றாருனாக்கா, ஒரு பெரிய கோபுரம் மாதிரி இருக்கு, அந்த கோபுரத்து மேலே ஏறி உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. நம்ம இனிமேல் உயிர் வாழறதே வேஸ்ட்டு, நம்மளே போக வேண்டியதா, எப்படி இப்போ சீதையை நான் பார்க்க முடியலன்ற விஷயத்தை போய் நான் எப்படி போய் சொல்ல முடியும்? என்னுடைய பிரபு ஸ்ரீராமருக்கு அவர் என்ன நம்பி தானே அனுப்பியிருக்கார். ராமரை அனுப்பும்போது என்ன சொன்னாரு? உன் மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது, நீ எப்படியும் தேடி கண்டுபிடித்து விடுவாய் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சீதையை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அங்கு அடையாளங்கள் சொல்லணும் இல்லையா? நான் சொன்னேன் உங்ககிட்ட ஃபோட்டோகிராஃப் இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிக்கலான்னு. ஆனால் எதுவுமே இல்லாமல் சீதையை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதற்காகத்தான் ராமர் என்ன பண்ணுறாருனாக்க சில அடையாளங்கள், சில விஷயங்களை சொல்லி அனுப்புகிறார். நீ பார்த்தீன்னாக்க நேரில் பார்க்கும்பொழுது சீதை உன்னை அடையாளம் கண்டுகொள்வாள் அப்படின்னு. அதாவது இவருக்கு சீதை யாரென்று தெரிய வேண்டும், சீதை இவரை பார்த்ததும் நம்ப வேண்டும். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கணும். அப்பதான் வந்து ஸ்ரீராமரது காரியமானது நிறைவேறும். ராமர் காரியம் என்ன அப்படின்னாக்க, ஸ்ரீராமரது மனைவியை காட்டிலிருந்து கவர்ந்து சென்று விட்டான் அரக்கன். ராமர் இல்லாத சமயத்துல ஆரண்ய காண்டத்தில் நாம் பார்த்தோம். ஆரண்யம்னா என்ன? காடு. காட்டில் வந்து ராமர், லக்ஷ்மணர், சீதை மூவரும் இருக்கும் பொழுது அங்கு ராமரை வந்து ஒரு மாய மான் கொண்டு, ஒரு தங்க மான் கொண்டு ராமரை வந்து போக்கு காமித்து விட்டு, அதாவது வந்து ராமர் வந்து அந்த மானை துரத்தி கொண்டு போகிறார். சீதை தான் எனக்கு அந்த மான் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்காக ராமர் பின்னாடியே மான் பின்னாடியே போயிடுறாரு. அப்பொழுது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு வஞ்சகமாக, நயவஞ்சகம் அப்படின்ற வார்த்தை தமிழில் இருக்குது. அதாவது ஏமாற்றி ரொம்ப வந்து நயவஞ்சகமாக கபடத்தனமாகத்தான் வந்து ராவணன் வந்து கவர்ந்து கொண்டு செல்கிறான் சீதையை. அதுதான் ரொம்ப முக்கியம் குட்டீஸ். இந்த விஷயம்தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது ராமர் இல்லாத சமயத்தில் சீதையை வந்து ஒரு பிராமணன் போல, ஒரு ரிஷி போல வந்து, முனிவர் போல வந்து தண்டம் கையில் வந்து கமண்டலம் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து சீதையுடன் பேச்சு கொடுக்குறான். அதாவது பிக்ஷை கேட்டு வருகிறான் ராவணன். டைரக்டாக ராவணன் 10 தலையோட எப்பவும் இலங்கையில் எப்படி இருக்கானோ அந்த மாதிரி வரவே இல்லை. அவன் ஏமாற்றுபவனாக வருகிறான். சீதை வந்து அந்த காட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரிஷி போல இருக்கு இவர் அப்படின்னு நினைத்து கொண்டு, அப்படி வந்தவரை நாம சரியாக உபசரிக்கவில்லை என்றால் அவர் ஏதாவது சாபம் கொடுத்து விடுவாரோ என்ற அஞ்சிதா சீதா மாதா வந்து, அதாவது ரிஷி வடிவத்தில் இருக்கக்கூடிய கபட சன்னியாசியாக இருக்கக்கூடிய ராவணன் கிட்ட பேசுறாங்க. அப்போதான் ராவணன் வந்து ஒரு தேர், குதிரைகள் பூட்டப்பட்ட மாய தேர், அந்த தேரில் தான் அப்படி கையை முடிய தலை முடிய பிடிச்சி இழுத்து, காலை பிடித்து இழுத்து, இடது கையால் தொடையை பிடிச்சி இழுத்து, வலது கையால் அப்படியே முடியை பிடிச்சி இழுத்து தூக்கி தேரில் உட்காத்தி வைத்து கொண்டு ராமர் லக்ஷ்மணர் இல்லாத சமயத்தில் கவர்ந்து கொண்டு வருகிறான். கவர்ந்து கொண்டு வருவது அப்படின்னாக்க இந்த மாதிரி கிட்னாப் பண்ணி கடத்தி கொண்டு வருகிறான். அப்பொழுது வழியில தான் வந்து ஜடாயு பார்க்கிறது, மான்கள்லாம் பார்க்குது. அப்போ ஜடாயு போராடுது. அப்போ வந்து ஜடாயுவால் முடியல, பெரிய போர் நடக்குது, வார் நடக்குது ஜடாயுக்கும் ராவணனுக்கும். அப்பொழுது ஜடாயு வந்து நிறைய அங்கங்கே வெட்டுப்பட்டு அதோட விங்ஸ் எல்லாம் வந்து கட்டாயிடுது. ரொம்ப குத்துயிரும் கொலையுருமாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயிர் பிழைப்பதற்காக மிகவும் போராடி கொண்டு இருக்கிறது ஜடாயு. அப்படி தொப்புன்னு கீழே விழுந்துடுது. இதெல்லாம் ராமர் பார்க்கிறார், ஜடாயுக்கு மோட்சம் அளிக்கிறார். ஜடாயுக்கு வந்து அவர் வந்து ஜடாயுக்கு வேண்டிய ஈமக்கிரிகைகளை பண்றார். ஜடாயு இறந்து போயிடுது. ராமர்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு இறந்து போயிடுது. இப்படிதான் ராமர் வந்து தேடிக்கொண்டே வருகிறார். மதங்க முனிவரது ஆசிரமம் வருகிறார், சபரியை சந்திக்கிறார். பிறகு அங்கு வந்து விராதனது வரம், அதாவது விராதன் என்பவன் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அந்த அரக்கனை பற்றின டிஸ்கிரிப்ஷன்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் உங்களுக்கு ரீகேப்புக்காக, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன் குட்டீஸ். அந்த விராதனை வதம் செய்கிறார். அந்த விராதன்கிறவன் வந்து ஒரு கந்தர்வன். அந்த கந்தர்வன் வந்து தன்னுடைய சுய உருவத்தை பெற்றுக்கொள்கிறான் ராமரால் கொல்லப்பட்ட பிறகு. அப்பொழுது அந்த விராதன் தான் வந்து சொல்கிறான், ஒரு க்ளூ கொடுக்குறான். என்னன்னாக்கா பக்கத்தில் வந்து ரிஷ்யமுக பர்வதம் இருக்குது, அங்கே சுக்ரீவன் அப்படிங்கிற வானர தலைவன் இருக்கிறார். அவரும் உங்களை மாதிரியான ஒரு சேம் கண்டிஷன் சேம் ஸ்டேட்டில் இருக்காரு. மனைவியை பிரிந்து நாட்டை பிரிந்து காட்டில் தன்னுடைய அண்ணனால் வஞ்சிக்கப்பட்டு அங்கு வாழ்ந்து வருகிறார். நீங்கள் அவருடன் நட்பு கொண்டீர்கள் என்றால் தங்களது காரியம் நிறைவேறும். அவ்வளவுதான் எனக்கு தெரியும், இதுக்கு மேலே எனக்கு வேற எதுவும் தெரியாதுன்னு சொல்லிடுறான் விராதன்.
சொல்லிட்டு அவன் மேலுலகம் போயிடுறான். அதற்கு பிறகு இவர் ராமர் லக்ஷ்மணர் வந்து அவனை அனுப்பி வைத்து விட்டு எங்கே வராங்க? மதங்க முனிவர் தான் ஆசிரமத்துக்கு வராங்க. மதங்க முனிவர் வந்து அவரும் வந்து சபரி அப்படிங்கிற மதங்க முனிவருக்கு சிஷியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி கிட்ட சொல்லிட்டு மதங்க முனிவர் கிளம்பி போயிடுறாரு. மதங்க முனிவர் மட்டும் இல்லை, அவரோட இருக்கக்கூடிய மற்ற ரிஷிகளும் மற்ற முனிவர்களுமாக கிளம்பி போயிடுறாங்க. எங்கே போயிடுறாங்க? சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க. போயினதுக்கு அப்புறமாக அங்கே சபரி மட்டும் காத்து கொண்டு இருக்கிறார். யாருக்காக? ஸ்ரீராமர் லக்ஷ்மணருக்காக. அங்கே இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் சேகரித்து வைத்துக்கொண்டு ராமருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். ராமர் வந்தவுடனே ராமருக்கு வேண்டிய பணிவிடைகளை யார் செய்கிறார்? சபரி செய்கிறாங்க. செஞ்ச உடனே சபரிக்கு வந்து ராமர் வந்து நீ உன்னுடைய கடமைகள் எல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. நீ வந்து சொர்க்கம் செல்வதற்கு, மேலுலகம் செல்வதற்கு உன்னுடைய இந்த பிறவியை முடித்து கொண்டு நீ வந்து உன்னுடைய யாத்திரையை தொடர்வதற்கு வேண்டிய அனைத்தையும் செய்து விட்டாயா? உன்னுடைய நியமங்களை ஒழுங்காக கடைப்பிடிச்சியா? விரதம்லாம் ஒழுங்காக இருந்தியா? நீ எல்லாவற்றிற்கும் உன்னை தயார் செய்து கொண்டு விட்டாயா அப்படின்னு கேட்கிறார். கேட்டுட்டேன், நான் உங்களை பார்த்துட்டு போகிறதுக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சபரி வந்து உங்களை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல வருடங்களாக நான் காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னு கிட்டத்தட்ட 10 வருடங்களாக காத்து கொண்டிருக்காங்க. அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? சபரியோட லைஃப் முடிஞ்சிருச்சு. சபரி வந்து மேலே கிளம்பி போயிட்டாங்க. சபரிங்கிற பாட்டி கிளம்பி மேலே போயிட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆரண்ய காண்டத்தில் நான் சொன்னேன், ஜஸ்ட் ஒரு ரீகேப்பை. அதற்கு பிறகு ராமர் லக்ஷ்மணர் கிளம்பி வர்றாங்க. பம்பா நதிக்கரை ஓரத்தில், பம்பா ஏரி, அந்த ஏரிக்கரையின் ஓரத்தில் வந்து யாரை சந்திக்கிறாங்க? ஆஞ்சநேயரை சந்திக்கிறாங்க. அதுதான் முதல் முதல்ல ஆஞ்சநேயரும் ராமர் லக்ஷ்மணரும் மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது. ஆஞ்சநேயரை வந்து அனுப்பினது சுக்ரீவன். அதற்காக இவர் வந்து யார் வாலியினுடைய ஒற்றர்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடுது சுக்ரீவனுக்கு. அதுக்காகத்தான் வராங்க. இப்போ பார்த்தாச்சு, சுக்ரீவனை மீட் பண்ணியாச்சு. சுக்ரீவனுக்கு வேண்டிய உதவிகளை ராமர் செய்து விட்டார், வாலியை வதம் செய்து விட்டார். அதற்கு பதிலாக சுக்ரீவன் வந்து இப்போ என்ன பண்ணுறாரு? கைமாறாக மறு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வானர வீரர்களை பிரித்து ஒவ்வொரு பக்கமும் அனுப்புகிறாரு. அப்படி ஒரு டீமை வந்து சவுத் சைடு அனுப்புகிறாரு. அந்த சவுத் சைடு அனுப்பக்கூடிய டீமில் அங்கதன் இருக்கிறார், ஆஞ்சநேயர் இருக்காரு மற்றும் ஜாம்பவான் இருக்காங்க. அவங்களோட வந்து தான் அங்கிருந்து தான் அவர்கள் மூலமாக சம்பாதின்ற ஒரு கழுகு அரசன், அதாவது ஜடாயுவனுடைய அண்ணா, அது கொடுக்கக்கூடிய க்ளூவின் மூலமாகத்தான் இப்போ ஆஞ்சநேயர் தாவி வருகிறார். இதற்கு பெயர் தான் ஸ்ரீராம காரியம். ஸ்ரீராமருடைய காரியம் என்பது என்னன்னாக்க சீதையை மீட்டு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் ஸ்ரீராமரது காரியம். இதற்காகத்தான் கிளம்பி வந்திருக்கிறார். இப்படி வரும்பொழுது சீதை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு மோதிரத்தை கழட்டி கொடுக்கிறார் ராமர். இதை காண்பிச்சின்னாக்க என்னுடைய மனைவியாகிய சீதைக்கு நீ என்னிடமிருந்து தான் வந்திருக்கிறாய் என்ற உண்மை புலப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் இவருக்கு சீதை எப்படி இருப்பாள் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? எப்படிப்பட்டவர் சீதை அப்படிங்கிறது இவருக்கு தெரியணுங்கிறதுக்காக சில க்ளூஸ் கொடுக்குறாரு, சில விஷயங்களை சொல்கிறார். மற்றும் அவள் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அங்க அடையாளங்கள், நகைகளை சொல்கிறார். நகையெல்லாம் நிறைய போட்டுக்கொண்டு தான் சீதை வந்து காட்டுக்கு வந்திருக்காங்க, நகை இல்லாமல் வரல. ஏன்னா அதையும் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். தசரதர் வந்து நகைகளை அணிந்து தான் செல்ல வேண்டும், மர உரி உடுத்தி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆடைகளை கொடுக்கிறார், நகைகளை கொடுத்து தான் தசரதர் அனுப்பி வைக்கிறார். இதையும் நம்ம முதல்லயே அயோத்தியா காண்டத்தில் பார்த்தோம். அதற்கு பிறகு ரிஷி பத்னிகளும் அவருக்கு வேண்டிய, குறிப்பாக அனுசுயா வந்து வேண்டிய உடைகளை கொடுக்கிறார். யாருக்கு? சீதா மாதாக்கு. அதுபடி தான் வந்து சீதா வந்து நல்ல உடைகள், மஞ்சள் நிற ஆடை தான் உடுத்தி கொண்டிருக்காங்க. எப்போ ராவணன் கவர்ந்து கொண்டு வரும்பொழுது மஞ்சள் நிற ஆடை உடுத்தி கொண்டிருக்காங்க, ஒரு மேலாடை உடுத்தி கொண்டிருக்காங்க. அந்த மேலாடையில தான் கட்டி கீழே விடுறாங்க. ஒரு ஒற்றையா ஒரு புடவை மாதிரி இருக்குமா, அதுக்கு மேலே ஒரு இது ஒன்று கீழே ஒன்று கட்டிப்பாங்களா, மேலே ஒன்று போட்டுப்பாங்களா, அந்த மாதிரி நிறைய ஆடைகளில் வந்து ஒரு 3 நாள் போட்டுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து அவங்க கிழிச்சு அதில் நகையை போட்டு ரிஷிமுக பர்வதத்தில் தூக்கி போடுறாங்க. இப்போது சீதை வந்து ஒற்றை ஆடையுடன் இப்பொழுது அசோகவனத்தில் இருக்கார். இப்போது ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாருனாக்க, எங்கும் காணவில்லையேன்ன உடனே இனிமேல் நாம் வாழறதே வேஸ்ட்டு, இனிமேல் நம்ம உயிரை விட்டுற வேண்டியதுதான், எப்படி ராமர் லக்ஷ்மணரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னெல்லாம் அவர் நினச்சிக்கிறாரு. அப்புறமா சம்பாதி சொன்னது ஞாபகத்துக்கு வருது. ஸோ சீதை கண்டிப்பாக உயிரோடு இருக்கணும், இன்னமும் எங்காவது இருக்கலாம், தேடி பார்ப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு வருது. அதுக்கு காரணம் வந்து ராமரது சரணங்களையும் நினைத்துக் கொள்கிறாராம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னதுனால அவருக்கு அந்த நம்பிக்கை கிடைக்குதாம். அதனால குட்டீஸ் நம்மளும் வந்து விடாம ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டே இருந்தோம்னாக்க நமக்கும் ஆஞ்சநேயரை போலவே நல்ல நம்பிக்கை கிடைக்கும், செய்யக்கூடிய காரியத்துல உறுதி பிறக்கும். இப்போ அவர் அசோகவனத்துக்குள்ள வரார். அசோகவனத்துக்குள்ள வந்து சிம்சுபா அப்படிங்கிற மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொள்கிறார். அந்த மரத்தினுடைய பட்டை இலைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பச்சோந்தி மாதிரி அந்த பட்டை இலைகளினுடைய நிறத்திலேயே ஆஞ்சநேயரது ஸ்கின்னும் இருக்காம், ஆஞ்சநேயரது தோலும் இருக்கிறதாம். அதனால யாருக்குமே அடையாளம் இல்லைன்னா தெரியாம எப்படி இருக்கும் இல்லையா? ஒரு குரங்கு வந்து அமர்ந்திருப்பது தெரியாம இருக்குமா? குரங்காக ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பது யாருக்குமே தெரியவில்லையா? அங்கே ஏகப்பட்ட அரக்கிகள் இருக்காங்க. போன எபிசோட்ல உங்களுக்கு நான் சொன்னேன், ராவணன் வந்து தன்னுடைய மனைவிமார்களுடன் வருகிறார். அவர் ராவணன் வரும்பொழுது அங்கே என்னெல்லாம் நடக்குது, ராவணனுக்கும் சீதைக்குமான பேச்சுவார்த்தை என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு ராவணன் வந்து ரொம்ப நயமாக பேசி, எப்படியும் உன்னுடைய கணவன் வரப்போறதில்லை, உன்னுடைய அழகெல்லாம் வீணாதான் போக போகுது, இனிமே உனக்கு எதுவும் நல்லது நடக்கும்னு நீ நினைக்காத, இத்தனை தூரம் தாண்டி உன் கணவனால் வந்து உன்னை அழைத்து கொண்டு செல்ல முடியாது, நீ வேற வழியே கிடையாது, உனக்கு ஆப்ஷனே இல்லை, என்னதான் நீ கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சீதை வந்து ஒரு புல்லை தூக்கி போட்டுட்டு தன்னுடைய கணவரது பராக்கிரமத்தை சொல்லி பல விஷயங்களை பேசுகிறாங்க. எப்படி வந்து ராமரது பானம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம், ராமரது பானத்தினுடைய சிறப்பை பற்றியெல்லாம் பேசி மனசை தளர விடாமல் பேசுகிறாங்க. ரொம்ப உறுதியாக நிற்கிறாங்க, மனசை தளர விடாமல் பேசுகிறாங்க. எடுத்த விஷயத்தில், அதாவது பேசக்கூடிய விஷயத்தில் அவங்க வந்து அதே விஷயத்தில் அப்படியே குறிப்பாக இருக்காங்க. 10 மாதம் ஆயிடுது.
இத்தனை நாள்லையுமே வந்து அவங்க எந்த வகையிலையும் சோர்ந்து போகலை, அதே மாதிரியே இருக்காங்க சீதை. இந்த விஷயத்தையும் நம்ம சீதா மாதாவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ என்ன ஆயிடுச்சு, ராவணன் வந்து மிரட்டி பார்க்குறான், மசியலை சீதை. உடனே ராவணன் வந்து சுற்றி இருக்கக்கூடிய அரக்கிகள்கிட்டலாம் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னாக்க, நீங்கள் என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது, நீங்கள் எப்படியாவது சீதையை என்னை மணந்து கொள்வதற்கு நீங்கள் தயார் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். சீதை கிட்ட வந்து 2 மாத அவகாசம் மட்டுமே உனக்கு உண்டு, நீ உனக்கு 2 மாதம் டைம் கொடுக்குறேன், அந்த 2 மாதத்துக்குள்ளே நீ உன் மனசை மாற்றிக்கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு நீ தயார் செய்ய வேண்டும், உன்னுடைய மனதை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைனாக்க இந்த வேலைக்காரர்கள் வந்து எனக்கு உன்னுடைய உடலையே எனக்கு வெட்டி சமைத்து கொடுத்து விடுவார்கள், காலை சிற்றுண்டிக்கு உன்னை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறானா. ஏன்னா இவங்கெல்லாம் அரக்கர்கள், ராட்சசர்கள் தானே. ராட்சசர்கள் வந்து எல்லாவற்றையும் உண்பார்கள். அப்படி மனிதர்களையும் உண்ணக்கூடிய ராட்சசர்கள் அங்கே இருந்தாங்களாம். அதில் அந்த காலத்து கதை குட்டிஸ், அதுக்காக நீங்கள் பயந்துக்க வேண்டாம் என்ன. அப்படி ராவணன் வந்து மிரட்டிட்டு போகிறான். யாரை? சீதையை. இப்படி சொன்னால் எல்லாரும் பயந்துருவாங்களே, ஐயோ நடுங்கி ஐயோ அப்படி சரி சரி அப்படி சொல்லுவாங்களே, அப்படி நினச்சி ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். யார்கிட்ட? சீதை கிட்டேயா நடக்கும்? சீதை வந்து நீ சர்தான் போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உன்னெல்லாம் நான் மதிக்கவே இல்லைடா, நீ வந்து ஒரு புல்லுக்கு சமானம், இப்போ ஒன்றும் மோசம் இல்லை, என் கணவரிடம் நீ வந்து பணிஞ்சு போயிடு, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்லாம் எவ்வளவோ நல்ல புத்தி சொல்கிறாங்க, அஸ் அ மதராக சொல்கிறாங்க. ஆனால் அவனுக்கு எதுவுமே காதில் உரைக்கலை. 2 மாதம் டைம்னு அவன் டைம் கொடுத்துட்டு அரக்கிகள் எல்லோர்ட்டையும் நீங்கள் எப்படியாவது பணிய வைக்க வேண்டும்னு சொல்லிட்டு போயிடுறான். போன உடனே தான் ஒவ்வொரு அரக்கிகளாக பேச ஆரம்பிக்கிறாங்க. சீதை எங்கே இருக்காங்க? அங்கே ஒரு பெரிய மாளிகை இருக்குது. அந்த மாளிகைக்கு வெளியில் ஒரு தாழ்வாரம் இருக்கிறது, ஒரு மேடை இருக்கிறது. அந்த மேடையின் மீது அமர்ந்திருக்கிறார். அங்கே தான் வந்து ராவணன் வரான். வந்து பேசிட்டு போன உடனே இது விடியற்காலை வேலையில் நடக்குது. அப்பொழுது மற்ற அரக்கிகள் எல்லோரும், காவல் காத்து கொண்டிருக்கக்கூடிய அரக்கிகள் எல்லோரும் பேசுறாங்க. புலஸ்தியர் வம்சத்துல வந்த ராவணனை வந்து மணந்து கொள்வதற்கு உனக்கு என்ன குறை, உனக்கு என்ன கேடு, ஏன் நீ அவனை மணந்து கொள்ள மாட்டேன் என்கிறாய் அப்படின்னு அரக்கிகள்லாம் பேசுறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹரிஜடா, ஏகஜடா, இப்படி ஒவ்வொரு அரக்கிகள் பேரா சொல்றாங்க. வால்மீகி முனிவர் வந்து அது எல்லாமே எழுதி வச்சிருக்காரு, ஸ்லோகமாக எழுதி வச்சிருக்காரு. நான் அதோட சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் குட்டீஸ், ஒன்று ஒன்று ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம், அதனால நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னாக்க, புலஸ்தியர் வம்சத்தில் வந்தவன் 10 தலைகளுடைய ராவணன். 10 தலைங்கிறது ரொம்ப கிரேட் திங் இல்லையா, அதுக்காக சொல்றாங்களாம். 10 தலையோடு இருக்கக்கூடிய ராவணனை மணந்து கொள்வதில் உனக்கு என்ன கஷ்டம், நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படின்னு ஒருத்தி சொல்றா. இன்னொருத்தி ஒருத்தி என்ன சொல்றா, புலஸ்தியர் யார் தெரியுமா, பிரம்மாவோட மானச புத்திரர். அவருடைய மானச புத்திரர் யார் தெரியுமா, விஸ்வரஸ். அவருடைய பையன்தான் வந்து இந்த ராவணன். அப்படி இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட வம்சம் தெரியுமா அது, பிரம்மாவினுடைய வம்சமாக வந்தவர்கள், அவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு நூத்தி கேட்கிறா. இன்னொருத்தி ஒருத்தி அங்கிருந்து வந்து நாகர்களாலும் கந்தர்வர்களாலும் வெற்றி கொள்ளப்பட்டவன் ராவணன்.
எல்லோருமே பயப்படக்கூடியவங்க. அவனை அப்படிப்பட்ட ராவணனை உனக்கு திருமணம் செய்து கொள்வதில் என்ன தடை உள்ளது, ஏன் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறாய் அப்படின்னு ஒருத்தி வந்து கேட்கிறா. உடனே இன்னொருத்தி வந்து உடனே என்ன சொல்றான்னாக்க, ராய், உன்னுடைய கணவன் வந்து அற்ப மானிடன், அவனை வந்து நீ நினைத்து கொண்டே இருக்கிறாய், இதெல்லாம் வேஸ்ட்டு. எங்க மகாராஜா ராவணன் யார் தெரியுமா? இந்த சூரியனை வந்து கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியவர், சந்திரனை அடக்கி ஆளக்கூடியவர், சகல விதமான நவகிரகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கக்கூடியவர். அந்த மாதிரி ஒரு மனிதரை நீ எங்க திரும்பினாலும் பார்க்க முடியாது. இத்தனை தூரம் தாண்டி வந்து ஒரு மானிடனாகிய, அதுவும் அரசை இழந்து இருக்கக்கூடிய, அதாவது இப்போ வந்து ராஜா கூட கிடையாது உன்னுடைய கணவர், உன்னுடைய கணவர் வந்து ஒரு அரசன் கூட கிடையாது, நீ ஒரு கந்தர்வ பெண்ணும் கிடையாது, ஒரு தேவலோகத்து பெண்ணும் கிடையாது, எவ்விதமான சிறப்புத்தன்மையும் உனக்கு கிடையாது, நீ ஒரு சாதாரண மானிட பெண். உன்னால் உனக்கு வந்து எங்களுடைய மகாராஜாவை கல்யாணம் பண்ணிக்க என்ன கசக்குதா, ஏன் திருமணம் செய்து கொள்ள மாட்டியா? தன்னுடைய மனைவி, எத்தனையோ மனைவிகள் அவருக்கு இருக்காங்க, மண்டோதரி வந்து பட்ட மகிழ்ச்சி, அதாவது மகாராணி மண்டோதரி, மண்டோதரியையே விட்டுவிட்டு அத்தனை பேரையும் உனக்கு சேவகம் செய்ய வைப்பதாக எங்களுடைய மகாராஜா சொல்லிட்டு போறாரு. உனக்கு திருமணம் செய்து கொள்றதுல என்ன கஷ்டம்? நீ மட்டும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன்னை வெட்டி நாங்கள் சாப்பிட்டு விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஒரு அரக்கி வந்து சொல்றா, உன்னுடைய கழுத்தை நெரித்து நான் கொன்னுடுவேன் அப்படிங்கிறா. ஒவ்வொரு அரக்கிகளாக கிட்ட வந்து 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 விகாரமா இருக்காங்க, பார்க்கவே பயமா இருக்கு. உடனே சீதை என்ன பண்றாங்களா, அந்த மேடையிலிருந்து ஓடி வந்து இந்த சிம்சுபா மரத்தினுடைய அடியில் வந்து அமர்ந்துக்கிறாங்களாம். இந்த சிம்சுபா மரம் இருக்கு இல்லையா, நான் ஆஞ்சநேயர் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மரத்திற்கு அடியில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த மேடையை விட்டு சிம்சுபா மரத்தின் அடியில் வந்து உட்காந்துடுறாங்க சீதை. இப்போ உட்காந்து கொண்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால இதெல்லாம் பார்க்கவே முடியல. அப்போது வந்து இரண்டு அரக்கிகள், அந்த அரக்கிகள் வந்து அஜாமுகி மற்றும் சூர்பனகா அப்படிங்கிற ரெண்டு அரக்கிகள். இந்த ரெண்டு அரக்கிகளும் என்ன பேசுறாங்கன்னாக்க, இவ கழுத்தை நிறுத்து நாம கொன்று விட்டோம் அப்படின்னாக்க இவள் உயிர் போயிடுச்சுன்னு இவ செத்து போயிடுவா. செத்து போயிட்டா நம்ம ராஜா கிட்ட சொன்னோம்னாக்கா அந்த ராஜா வந்து நம்மை வந்து இவளை எடுத்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நமக்கு பெர்மிஷன் கொடுத்துருவாரு, அதனால நம்ம அந்த வழியா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிகும்பலா அப்படிங்கிற அங்கே இருக்கக்கூடிய ஒரு காளி, ஒரு தெய்வம், பத்ரகாளி மாதிரியான ஒரு காளி, ஒரு பெரிய ஒரு தெய்வம் இருக்காங்களாம் அவங்களுக்கு ஸ்ரீலங்கால, அந்த அரக்கர்களுக்கு, ராட்சசர்களுக்கு. அந்த ராட்சச தெய்வத்திற்கு முன்னாடி வந்து இவளை வெட்டி நாம கூறு போட்டு விட்டு பிறகு நாம சாப்பிட்ருவோம் அப்படின்னு அவங்க எல்லோருமா பேசிக்கிறாங்க. கிட்ட வந்து வந்து சீதை கிட்ட வந்து வந்து பயமுறுத்துறாங்க. அப்போ சீதைக்கு என்ன ஆயிடுதான் தெரியுமா, அப்படியே நடுங்குறாங்களாம். அப்படியே சீதை வந்து அப்படியே பயந்து போய் நடுங்குறாங்க. நடுங்கி கொண்டு அவங்க அழ ஆரம்பிக்கிறாங்க. அழ ஆரம்பித்து விட்டு என்ன சொல்றாங்கன்னாக்க, ஆமாம் நீங்கள் சொல்லக்கூடியது, நீங்கள் எத்தனை பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுற அட்வைஸ் எல்லாம் பாவங்களையே கொடுக்கக்கூடியது, பாவத்தை தான் கொடுக்கும், இதெல்லாம் பலன் இல்லாதது, இந்த அட்வைஸ் எல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், இந்த அட்வைசஸ் எல்லாம் வந்து வெளியில் போய் பேசி பாருங்க, மற்றவர்கள் எல்லாம் உங்களை இகழ்வார்கள், அப்படிப்பட்ட அறிவுரைகள் எனக்கு தகுந்ததல்ல, எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அட்வைசஸ்லாம் எனக்கு வேணவே வேணாம், நீங்கள் என்ன பயமுறுத்தினாலும் சரி நான் மாட்டவே மாட்டேன். நான் ஒரு மானிட பெண் தான். நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் ஒரு மானிட பெண் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நீ ஒரு ஹியூமன் பீயிங் தானே அப்படின்னு சொன்னீங்கல்ல? ஆமாம், நீங்கள்லாம் ராட்சசர்கள், நீங்கள்லாம் அரக்கர்கள், நான் ஒரு ஹியூமன் பீயிங் தான். அப்போ நான் வந்து ஒரு மானிடரைத்தான் நான் விரும்புவேனே தவிர உங்களது அரக்கர் தலைவனை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு தீர்மானமாக சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு மானிட பெண், அப்போ நான் ஒரு மானிடர் தான் விரும்புவேன். ஸ்ரீராமர் என்னுடைய பதி, அவர் வந்து அரசை துறந்து அவர் காட்டிலேயே வசித்தாலுமே அவர் மட்டுமே என்னுடைய கணவர். இந்த ஜென்மத்தில் இல்லை, 7 ஜென்மத்திலும் அவர்தான் என்னுடைய கணவராக இருப்பார். அவரை விடுத்து இன்னொருவரை என்னுடைய கணவராக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் என்றால் என்னை நீங்கள் தாராளமாக கொன்றுவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பயந்து கொண்டு உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்த உடனே சுற்றி வந்த அரக்கர்கள் எல்லோருமே என்ன பண்ணுறாங்கனாக்கா இவங்களை பயமுறுத்துறாங்க. ஒவ்வொருத்தரும் எல்லோருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, சீதை என்ன பண்ண போகிறாங்கன்னு. உடனே சீதை எழுந்து நின்று கொண்டு அந்த மரத்தினுடைய கிளையை பிடிச்சிக்கிறாங்க. அந்த மரத்தினுடைய கிளையை பிடித்து கொண்டு ஓன்னு கத்தி அழறாங்களாம். அப்போ சீதை என்ன சொல்கிறாங்கன்னாக்க, ஹே ராமா, ஹே லக்ஷ்மணா, ஏ கௌசல்யா, ஏ சுமித்ரா அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு விட்டு சொல்றாங்க, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கஷ்டம் புரியவில்லையா? நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லையே, நான் புண்ணியம் கொஞ்சம் கூட பண்ணலையா? 10 மாசமாக என்னுடைய கணவரை பிரிந்து நான் இருக்கேன். நான் பண்ணின ஒரே ஒரு தப்பு அந்த மான் வேண்டும் என்று கேட்டேன். லக்ஷ்மணன் என்னை வந்து திருப்பி சொல்லி புலம்புறாங்க. அதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்காங்க, இப்பவும் சொல்லி புலம்புறாங்க. லக்ஷ்மணனை வந்து நீ கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அதற்காக? எனக்காக வந்து ஸ்ரீராமரது பானம் இறங்கவில்லையா? ஸ்ரீராமர் உயிருடன் தான் இருக்கிறாரா? எங்கே இருக்கிறார்? அவர் ஏன் இன்னும் என்னை தேடிக்கொண்டு வரவில்லை? ஸ்ரீராமரது பானம் வந்து சகல உலகங்களுக்கும் செல்லக்கூடியதாயிற்று. ராமர் ஒரு அம்பெடுத்து விட்டார்னா அது எல்லா ஊருக்கும் போகுமா? அப்படி இருப்பவரால் இங்கே வர முடியலையா? 14,000 அரக்கர்களை ஜனஸ்தானத்தில் அழித்தவராயிற்றே, விராதனனை வதம் பண்ணியவராயிற்றே, அவருக்கு தெரியாதா நான் இருக்கும் இடம்? ஒருவேளை அவருக்கு தெரியவே இல்லையா? அதனால தான் அவர் இன்னும் வரவில்லையா? எப்பொழுது வரப்போகிறார்? எப்பொழுது என்னை வந்து அழைத்து கொண்டு செல்ல போகிறார்? இவர்கள் எல்லோரும் வந்து எனக்கு 2 மாதம்தான் டைம் கொடுத்துருக்கான். இவர்கள் புலம்புறாங்க. அப்படியெல்லாம் ரொம்ப சொல்லி அழுது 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 புலம்புறாங்க சீதை. இவர்கள் எல்லோரும் என்னை மிகவும் பயமுறுத்துகிறார்களே, இனி நான் இந்த உயிரை வைத்து கொண்டு என்ன செய்ய போகிறேன்? இனிமேல் நான் உயிரோடு இருக்கக்கூடாது, இந்த உயிரை நான் விட்டுடுறது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமே நான் வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை, நான் இந்த வாழ்க்கையை நான் முடித்து கொள்ளப் போகிறேன். இனிமே எப்பொழுது வந்து எனக்கு வந்து நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று தெரியவில்லை. என்னுடைய பிரபு எப்பொழுது வந்து என்னை அழைத்து கொள்ள செல்ல போகிறான்னு தெரியல. என் பிரபு உயிரோடு இருக்காரா இல்லையா? அவருக்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுத்தா? நானும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறேன். ஸ்ரீராமரது தரிசனம் எனக்கு கிடைக்கும், ராமர் வந்து என்னை காப்பாற்றுவார் என்று நானும் ஒவ்வொரு நாளாக கடத்தி கொண்டிருக்கேன். 10 மாதங்கள் ஆகிவிட்டது, இன்னமும் அவர் வரக்கூடிய வழியே எனக்கு தெரியல. இனிமே நான் வாழ்வதில் அர்த்தமே இல்லை. இனிமே நான் என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டியதுதான். இனிமே நான் வாழப்போகிறது கிடையாது. எப்படியும் இவர்கள் கொண்டுட போறாங்க என்ன, எப்படியும் நான் வாழப்போகிறது கிடையாது. நானே என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன். எதுக்காக இந்த அரக்கைகள் கையில் வந்து நான் சிக்கி நான் சாக வேண்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிறைய அரக்கிகள் வந்து இவங்க செத்துட போகிறாங்க, சீதை இறந்துட போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் சொல்வதற்காக ராவணனுடன் ஓடுறாங்களாம். அப்போது சீதை என்ன செய்கிறாங்க?
நாளைக்கு பார்க்கலாமா? அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணும் குட்டீஸ். நான் என்ன சொல்ல போகிறேன் இப்போது? டாடா, பாய். சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.